பூட்டிய வீட்டிற்குள் செய்யக்கூடிய காரியமா இது? கையும் களவுமாக பொறி வைத்து பிடித்த பெண் அதிகாரி. திரைப்பட பாணியில் அரசு பெண் அதிகாரி உள்ளே நுழைந்து தமிழகத்தை அதிரச் செய்யும் சம்பவத்தை கண்டறிந்த விஷயம்தான் தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த நெற்குந்தி முத்தப்பா நகரில் லலிதா என்ற இடைத்தரகர் மூலம் கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்து ஆணா பெண்ணா என தெரிவிக்கும் கும்பல் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட சுகாதாரத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் சாந்தி தலைமையிலான மருத்துவ குழுவினர் நேரடியாக சென்று சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட கும்பலை கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு கைது செய்தனர். ஆளில்லா வீட்டில் பரிசோதனை செய்ய இந்த கும்பல் தலா 13,000 ரூபாய் வீதம் பெற்றுக்கொண்டு 4 பெண்களுக்கு நடமாடும் கருவி மூலம் பரிசோதனை செய்து கருவில் இருக்கும் பாலினத்தை தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த முருகேசன், நடராஜன், சின்னராஜ் மற்றும் பெண்ணாகரம் அடுத்த நெற்குந்தி முத்தப்பா நகரைச் சேர்ந்த லதா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் முருகேசன் ஏற்கனவே சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்ததில் கைதானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே தருமபுரி மாவட்டத்தில் இதுபோன்ற நிகழ்வு அடிக்கடி நடைபெற்று வரும் நிலையில் பிடிபட்ட கும்பலுக்கு சிறை தண்டனைகள் வழங்கப்பட்டன. மேலும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க குண்டாஸ் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திறக்காதீங்க.
ஆ வர சொல்லுமா. கலெக்டர் மட்டும் சொன்னா எல்லா டீமோட உள்ள வாங்க.
திறக்கல திறக்கல.
ஆ உடனே வர சொல்லு, உடனே.
நான் இந்த இதை மட்டும்
அம்மா, முருகேசன் முதல்ல பிடிச்சிட்டீங்க. வெளியிலே வர முடியாது இந்த தடவை.
சரியா போச்சுப்பா, தடுத்த முடியல கேட்டேன்.
இதே வேலை, இதே பொழப்பு. எப்படி இப்படி இடம் கண்டுபிடிக்குது? யார் வீடு? பேஷண்ட் சொன்னாங்க. எத்தனை பேஷண்ட் வர சொன்னேன்?
ஒன்று தாங்க மேடம்.
ம், என்ன மிஷின்?
மைண்ட்
எப்படி உங்களுக்கு கிடைக்குது? ஆ வச்சு சார், அந்த மிஷின் அந்த கம்பெனியை போடுறேன். இவ்வளோ தூரம் வந்து குழந்தை வயிற்றுல போப்பாங்க. முதல்லம்மா இது கள்ளக்கடத்துல முதல்ல மாதிரி இது வந்து கருக்கலைப்பு செய்யற முதல்ல.
மேடம்.
போடுங்க. உள்ளே இருங்க, உள்ளே
உள்ளே
போங்க.
காலில் அடிபட்டு
காலில் என்னாச்சு?
காலில் அடிபட்டுருச்சு மேடம்.
இந்த விட வர வேண்டியது. ஆ இந்த புரோக்கரை இப்போ மூஞ்சி மூடிக்கிட்டா
மேடம் இல்லைங்க மேடம், எல்லாம் சத்தியமே எனக்கு தெரியாது சார். ஏதாவது எங்கள் பொண்ணு சத்தியமாக
என்ன புரோக்கர் வேலை? இழுத்துற ஒரு இழுப்பு. எதுக்கு இவ்வளோ இந்த மாசம் ரெண்டாவது கொஞ்சம் முத குழந்தை பாப்பாவா? என்ன வயசு? நல்லா பிறந்துச்சா? ஆப்ரேஷனா? நார்மல். எதா இருந்தா என்னம்மா இந்த காலத்துல தொண்டை தண்ணி வத்த வத்த நாங்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்கிறோமே, கொஞ்சம் மனிதாபிமானம் இல்லைம்மா.
என்ன சும்மா பார்க்கணும்? எதுக்கு சும்மா பார்க்கணும்? நமக்கு வந்து சட்டம் இருக்கா இல்லையா பார்க்க கூடாதுன்னு வச்சிருக்க
மேடம் நான் சொல்றேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் சொன்னேன் மேடம். எனக்கு சத்தியமா தெரியாது மேடம். நான் எந்த மாதிரி வேலை சொல்ல மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம், சத்தியமா உண்மை இதுதான் மேடம்.
இவ்வளவு நேரம் ரூமுக்கு உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்லை மேடம். உங்க காலை கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம், அதோட சரி மேடம். எனக்கு தெரியாது, எங்க பொண்ணுக்கு பார்த்து இல்லைன்னு சொல்றேன் மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி, அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேம் தெரியாது மேம்.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தர்மபுரி உருப்படும்.
சத்தியமா நான் புரோக்கர் இல்லைங்க மேடம். எனக்கு மேடம் சத்தியமா நான் புரோக்கரே இல்லை மேடம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க, போட்டு தள்ளுறோம்.
சத்தியமா மேம் புரோக்கர் எனக்கு அந்த வேலையே தெரியாதுங்க மேம்.
உங்களுக்கு சுத்தமா எஸ்பி சாரும் கலெக்டர் மேடம் விடவே போச்சு. எப்படி கிடைச்சது?
ஏம்மா வேலை டைப் பண்ணுற?
அந்த ஜோதி சதீஷ் தான் மேடம் வாங்கி சதீஷ் தான் மேடம் வாங்கி கொடுத்தாங்க.
ஜோதி ஜோதி சதீஷா நல்லா யோசிச்சு வச்சிருக்கேன் யார் பேரை சொல்லலான்ட்டு.
இல்லை மேடம், நான் யாருமே நான் வெளில வந்து பார்க்காம தானே மேடம் இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 3 மாதம் தான் மேடம்.
ஆக்சுவலி எவ்வளவு நாளா இருக்கு? ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்ன? அங்க பாரு, பெயில் கொடுத்தாங்களா இல்லையா? எது கொடுத்தாங்க? எழுதி கொடுத்தியா இல்லையா? என்னன்னு எழுதி கொடுத்த?
இனிமேல் பார்க்க மாட்டேன்.
இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல. இந்த காலோட இந்த உடம்போட எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ வைக்கிற பொண்ணுங்கிற.
இல்லை மேடம், நான் பார்த்துட்டு ரிப்பீட்டு
எதுக்கு இவ்வளவு தூரம் இந்த மலை அடி வந்து இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து பாக்குற?
மேடம் பார்த்துட்டு பேஷண்ட்டை வந்து நான் அங்கே அனுப்பிச்சிடுவேன் மேடம். ஃபஸ்ட்லாம் அட்டன் பண்ணுவேன் நான்.
எங்க அனுப்ப?
திருப்பத்தூர் தான் அனுப்பிடுவேன் மேடம்.
அபாசனுக்கு பின்ன கன்ஃபார்ம் பண்றதுக்கு எதுக்கு என் மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
அபாஷன் இல்லை மேடம், நான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது பண்ண தெரியாதுங்க மேடம். இல்லை மேடம், நான் பேஷண்ட்டோட அமௌண்ட் வாங்கிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். ரிப்பீட் சரியாக தெரிலமா சொல்லி அனுப்பி.
சரியா தெரியல, அங்க அனுப்பிடுவேன். இது ஒரு நெட்வொர்க்.
மேம் புரோக்கர் சத்தியமா இல்லைங்க மேம். எங்கள் பொண்ணுக்கோசரம் தான் மேம் பார்க்கறது நான் போனேன் மேம்.
எந்த குழந்தை இருந்தா எந்த குழந்தை இருந்தா 2 குழந்தை போதும்னு சொல்றமா இல்லையா?
எங்கள் பொண்ணுக்கு பார்த்தேன் மேம், சத்தியமா மேம்.
நீங்களே சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்கு. என்ன வயசு உனக்கு?
அபர்ஷன்
பொண்ணு, அவங்க பொண்ணுன்னு சொன்னா பஸ் பண்ண மாட்டேன்னு
மேடம், கவர்மெண்ட்ல அப்ளை இருக்கு மேம், பண்ணவே முடியாது.
பண்ணி வச்சிருக்கியா?
இல்லை மேடம், அது பண்ணுறதே எனக்கு தெரியாது மேடம். எப்படி பண்ணுறது?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? போன தடவை வெயில இருக்கும்போது எழுதிடுறல, இனிமே நான் பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தியா இல்லையா? அப்புறம் எதுக்கு பாக்குற? அப்புறம் எனக்கு தெரியாது ஒண்ணுமேங்கிற. எஸ் நீங்க வச்சு இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி வச்சு உடனே அது பொண்ணுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. 2 நிமிஷம் 2 செகண்ட் உடனே பொண்ணுங்கிற. அதை நம்பி இந்த பிள்ளைங்க
எடுக்கிறியா?
இனிமேல் யார் எதுக்கு வராங்கன்னு தெரியாம வர. இங்க பாருங்க, நடராஜ் சின்ராஜ் இங்க பாருப்பா, இங்க பாருங்க, இவரை பாருங்க.
பாருங்க கையெடுங்க.
உன்ன இல்ல இல்லப்பா, இங்க பாரு, ஒருத்தரை பாருன்றான். இங்க பாரு. நானு
மணிப்பாலில் வந்து டோக்கன் போட்டு இது பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன் மேடம் சேலத்துக்கு. எத்தனை வருஷம்
எதுக்கு என்னத்துக்கு ஃபோன் பண்ணாங்க அவங்க?
நீங்கள் பார்க்க சொன்னாங்க.
இப்படி 5 பேர் இருக்காங்க வந்து பார்த்துட்டு போனேன்.
5 பேர் சொல்ல மேடம், 2 பேர் தான் சொன்னாங்க.
ஆ ஆ உனக்கு சட்ட விரோதம் கிடையாதுன்னு தெரியாதா?
நான் உள்ளே போயிட்டு வந்து கம்முன்னு தான் மேடம் இருந்தேன். நான் உள்ளே போயிட்டு வந்து கம்முன்னு தான் மேடம் இருந்தேன்.
இப்போ நீ பெயிலில் வரும்போது எழுதி கொடுத்துட்டு வந்தியா?
வாங்கி கொடுத்துட்டு
இனிமே இந்த வேலையில் ஈடுபட மாட்டேன் எழுதி கொடுத்துட்டு வந்தியா இல்லையா டிஎஸ்பி சார்கிட்ட?
சொன்னேன் மேடம். அப்போ நான் அமைதியாக
அப்புறம் எதுக்கு வர இவ்வளோ தூரம் இந்த காலை வச்சுக்கிட்டு எதுக்கு வர?
தான் மேடம் இருந்தேன்.
அவங்க தான் மேடம் பார்த்து
ஓ, அவங்க சொன்னால் நீ செஞ்சிருவேன். அவங்க போய் குத்திட்டு வரா, போய் குத்திட்டு வந்துடுவேன். கருவில் இருக்க குழந்தை கலைக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? எழுதி கொடுத்தானே வந்தேன், இனிமேல் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி வெயில வந்தியா இல்லையா? உன்னை அப்புறம் எப்படி திரும்ப விட முடியும் வெளியே? நீ குண்டாஸ்ல போட்டு உள்ளதான் கிடக்கணும். நீ உன்னை வெளியே விட்டா இன்னும் எத்தனை வயிற்றுல இருக்க குழந்தைய, கருவில் இருக்க குழந்தைய அழிச்சிடும். நீ பெண் குழந்தையெல்லாம் அழிச்சு அந்த பாவம் தான் உனக்கு இப்படிலாம் புண்ணாகி கிடக்குது உனக்கு.
நான் ஹாஸ்பிட்டல் வரதே இருக்குங்க மேடம்.
காரில் எடுத்துகிட்டு வந்து மிஷினே இது எப்படி மிஷின் கிடச்சி?
காரில் தான் மேடம் எடுத்துட்டு வந்தேன்.
இந்த மிஷின் எத்தனை எத்தனை குழந்தைய அழிச்சிருக்கு எப்படி கருவில் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி நீ பண்ணதை நான் பார்த்தேனே.
இப்போ தான் மேடம் நான் தேடி போச்சு.
இப்படி வச்சுட்டு பொண்ணுங்கிற, இப்படி வச்சுட்டு பையங்கிற, என்ன உனக்கு அந்த பொண்ணுன்னு சொன்னதாம்மா அழுதுகிட்டே போகுது. உடனே அது அபாசனம் கோசம் இந்த அம்மா கன்வின்ஸ் வந்து நாங்களே பண்ணிடுவோம் கவலைப்படாதுன்னு. உங்களெல்லாம் வந்து இது பண்ணுறோம்ல,
காலேஜில் விட்டு.
எந்த குழந்தையா இருந்தா என்னப்பா? இப்போ அவர் பொண்ணுன்னு சொன்னி அபாசன் கூட்டிகிட்டு வருவேன். ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குது எங்களுக்கு வேண்டான்னு, அதை சட்டவிரோதமாக எங்கேயோ ஒரு இடத்துல போய் பண்ணுவாங்க.
இந்த வீடுங்களா?
இந்த வீடு தான், இந்த வீட்டு ரூம் தான்,
இந்த வீடுங்களா?
இந்த வீடு தான், இந்த வீட்டு ரூம் தான்.
இந்த அவங்க என்ன லேடிஸ் என்ன கூட
அது கீழே இருக்கிற கார் யாருது? சக்தி உந்து தானே அது வண்டி?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.